இன்னைக்கு பிரதோஷம். அதாவது சிவபெருமானை நந்தியம்பெருமானை மனதார வழிபாடு பண்ணுங்க. பிரதோஷ வேளையில கோயிலுக்கு போங்க. போய் அர்ச்சனைக்கு வில்வ இலை வாங்கி கொடுங்க. சிவபெருமானுக்கு நந்தியம்பெருமானுக்கு வில்வ இலையார அர்ச்சனை பண்ணுங்க. அப்படி பண்ணும் பொழுது உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். வில்வம் இருக்கும் இடத்தில் செல்வங்கள் அதிகரிக்கும். உங்க கையால நீங்க வில்வ இலை வாங்கி கொடுக்கும் பொழுது உங்க குடும்பத்துல பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்கும். உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். சமுதாயத்துல ஒரு நல்ல அந்தஸ்து கிடைக்கும் உங்களுக்கு. பிரதோஷம் முடிஞ்ச பிறகு நீங்க வரும்பொழுது பிரசாதமா அந்த வில்வ இலையை வாங்கிட்டு வந்து உங்க வீட்டு பூஜை அறையில வைங்க. வில்வங்கள் வாடுனாலும் அதோட சக்தி குறையவே குறையாது. தினந்தோறும் அந்த வில்வ இலையை பார்த்து ஓம் நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்கன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. தினந்தோறும் சொல்லுங்க, நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்கன்னு சொல்லுங்க. உங்களுக்கு வாழ்க்கை மிக பிரம்மாண்ட வாழ்க்கையா சிவபெருமான் உங்க வாழ்க்கையை மாத்தி விட்டுருவாரு. மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். உங்க குடும்பத்துல செல்வாக்கு அதிகரிக்கும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் அனைத்தும் விரைவில் நல்லபடியா நடந்து வரும் உங்களுக்கு. அதனால நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்கன்னு சொல்லுங்க. வில்வ எண்ணெய் வாங்கி கொடுங்க, அர்ச்சனை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உண்டு. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.